Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ். இது உருளைக்கிழங்கு வடைன்னு சொல்லலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்ததுக்கப்புறமா இதை இன்னொரு பவுலில் கொட்டிட்டு நாம் இதை மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டி அல்லது கையில் கூட நாம் நல்லா நைஸாக மசிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு 2 உருளைக்கிழங்கு இருந்தாலும் போதும். அதிகமான செலவு இல்லாமல் நம்ம ஈஸியாக வீட்லேயே இதை ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறமா நல்லா நைஸ் ஆகணும்னா நம்ம கையை வச்சு இந்த மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது ரெடியாக இருக்கோ. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இது கூட நாம் ஒரு 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. அதுக்கப்புறம் நல்லா நிறையவே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவரபுளாக சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இதெல்லாம் ஒன்றா கலந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பசைஞ்சிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல உள்ள ஈரப்பதத்துலேயே நாம் இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் இங்கே பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. இதை நமக்கு ஏற்ற ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கையில் லைட்டாக இதுக்கு எண்ணெய் பூசிட்டு நான் இதை இந்த மாதிரி கொஞ்சமாக உருண்டையாக எடுத்து தேய்ச்சிட்டு ஒரு ரிங் ஷேப்பில் நான் இதை செய்கிறேன். இந்த ஷேப்லேயே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெடியாக இருக்குது. இது பொரிக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் நாம் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து நாம் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை நாம் அப்படியே எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். இது வேகும் போதே நல்லா கம கமன்னு செம்ம வாசனையாக இருக்குங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் செவந்ததுக்கப்புறமா ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு நாம் எடுத்துக்கலாம். இப்போ நாம் வீட்டில் உள்ள உருளைக்கிழங்கு மற்ற இன்க்ரீடியன்ட் வச்சு நாம் ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சிடலாம். இது உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நாங்கள் செஞ்சு எடுத்த உடனே இது சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டீ டைம்லேயோ இல்லை ஸ்நாக்ஸ் டைம் ஈவினிங் டைமில் நாம் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஒரு டேஸ்ட்டான வடை ரெசிபி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. Thank you for வாட்சிங்.